வணக்கம், welcome to treasury of traditional cooking videos, Nagai Nimmi's VEG Kitchen. உங்கள் நிர்மலா சத்தியமூர்த்தி, நாகப்பட்டினம். நமது பதிவுகள் சிம்பிள் இன்கிரிடியன்ட் ஷார்ட் டெமோ சுவையான சமையல். இன்றைக்கு பிரண்டை பொடி, பிரண்டை என்ன பண்ணலாம், எப்படி செய்யலாம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா பயன் உள்ளதாக இருக்கும். இது இந்த பிரண்டை பார்த்தீங்கன்னா உருண்டை வடிவத்தில் இருக்குது, அதாவது ஸ்கொயர் ஃபார்மேட்டில் இருக்கும். அது தண்டு உருண்டை வடிவத்தில் இருக்குது. அதை அந்த அதாவது அந்த ஜாயின்ஸை விட்டுட்டு, அதாவது எலசாக இருந்தால் சேர்த்து கட் பண்ணலாம், முத்தலாக இருந்தால் அதை விட்டுட்டு கூட நம்ம கட் பண்ணலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு இன்ச்சாக கட் பண்ணி வீட்டுக்குள்ளேயே ஆற வைங்க. 2-3 நாள் நல்லா ஆற வச்சோம்னா அதோடைய அரிப்புத்தன்மை போயிடும். அதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோன்னா நம்ம தேவைப்படுறது துவையலோ சட்னியோ வந்து நம்ம என்ன வேணால் நம்ம சமையலில் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி மாவு அரைக்கும், இட்லிக்கு மாவு அரைக்கும் போது ஒரு சின்ன பீஸ் இதை வச்சு அரைச்சா உடம்புக்கு நல்லது அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. இது ஒரு வகை ஸ்கொயர் டைப்பு. இந்த மாதிரி இருக்கும்போது அந்த 4 பக்கமும் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் ஓகே. கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் பீலர் வச்சு அந்த 4 பக்கம் காம்பையை அப்படியே பீல் பண்ணி எடுத்துருங்க. பாருங்கள், காஞ்ச மாதிரி இருந்ததுன்னா எடுத்துருங்க. ஃப்ரெஷ்ஷாக அதாவது எலசாக இருந்தால் அப்படி எடுக்க வேண்டாம். எடுத்து இதையுமே சின்ன சின்ன துண்டாக எடுத்துகிட்டு நான் ரெண்டுமே கலந்து வந்து இந்த 2 ரெசிபியும் செய்திருக்கேன். ஒன்று பொடி, ஒன்று ஊறுகாய். ஃபஸ்ட்டு நான் பொடி கொடுக்குறேன். இப்போ இந்த மாதிரி நம்ம நறுக்கும் போது சமயத்தில் அந்த பால் அந்த தண்ணி பட்டு நம்ம கை அரிக்கும். இது மாதிரி கை ஈரப்படுத்திக்கிட்டு ஒரு சின்ன கட்டி வெல்லம் எடுத்து நல்லா கையில் பிசைஞ்சு நல்லா கையை தேய்ச்சி அலம்புனோம்னா அந்த அரிப்பு போயிடும். இல்லைன்னா புளி, ஊற வச்ச புளியோ இல்லை புளியை கொஞ்சம் தண்ணி விட்டு கையில் நல்லா பிசைஞ்சு நம்ம அலம்புனாலும் அந்த அரிப்பு தன்மை போயிடும். இல்லையா நல்லா புளிச்ச மோர் இருந்தாலும் ஒரு சின்ன ஸ்பூன் கையில் விட்டு நல்லா கையை தேய்ச்சி அலம்புனாலும் அந்த அரிப்பு தன்மை போயிடும். ஸோ இப்போ பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ இதை எடுத்து நம்ம உப்பு போட்டு நல்லா தண்ணி விட்டு ஒரு 20 நிமிஷம் வச்சிடுங்க. இப்போ நான் வந்து உள்ளே வச்சிருந்ததையும் ஸ்டோர் பண்ணதையும் எடுத்துட்டேன், ஃப்ரெஷ்ஷாக இருந்தும் எடுத்து ரெண்டையும் சேர்த்துட்டேன். ரெண்டையும் சேர்த்து பாதி வந்து இன்றைக்கி பொடி வச்சுருக்கேன், பாதி ஊறுகாய். இது வந்து நல்லா ஒரு 2 கைப்பிடி நாம் இந்த பிரண்டை எடுத்திருந்தோம்னா ஒரு 25 சிகப்பு மிளகாய், ஒரு கைப்பிடி வெள்ளை எள், ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, உப்பு தேவையான அளவு. இந்த 20 நிமிஷம் கழித்து அதை நல்லா பொழிஞ்சிட்டு ஒரு துணியில் ஆற போடுங்க. இது என்னென்னா அது ஃப்ரெஷ்ஷும் ஆகும், சாஃபன் ஆகும். அதனால தான் அந்த 20 நிமிஷம் அந்த மிருதுத்தன்மை கொடுக்கறதுக்காக உப்பில் 10 20 நிமிஷம் ஊற வைக்கிறோம். இப்போ நம்ம கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் நல்லா சூடானதும் ஃபஸ்ட்டு வெறும் கடாயில் எள்ளை மட்டும் பொரிச்சுக்கோங்க. எள் வந்து எண்ணெய் விடக்கூடாது. ஸோ வெறும் ட்ரையாக நல்லா பொரிய வரைக்கும் கைவிடாமல் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ எள்ளும் நம்ம உடம்புக்கு நல்லது, இந்த பிரண்டையும் நம்ம உடம்புக்கு நல்லது.
நான் ஏற்கனவே வேறு விதமாக பொடி கொடுத்துருக்கேன். இது ஒரு புது மெத்தடு. இது கீதாலட்சுமி அம்மா தாராபுரம் அவங்க சொல்லி கொடுத்தாங்க. இப்போ தேங்காய் எண்ணெய் தான் நான் பயன்படுத்துகிறேன். ஸோ தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். ஆனால் நல்லெண்ணெயும் விட்டுக்கலாம் நீங்கள். இப்போ இதை சிம் பண்ணிவிட்டு இந்த ஊற வச்சு ஆற வச்சோம் இல்லையா, அலம்புன இந்த பிரண்டை துண்டுகளை நம்ம போட்டு பொறுமையாக வதக்குங்க. நல்லா மொறு மொறுன்னு எண்ணெயில் நல்லா அந்த சத்தம் ஈரத்தன்மை, அந்த தண்டில் இருக்க ஈரத்தன்மை போய் அது வரைக்குமே நம்ம வறுக்கோங்க. நல்லா வறுத்துக்கோங்க. அது கூட ஒரு இன்ச்சு நல்லா புளி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது அரிப்புத்தன்மை இருக்குது, அந்த புளி சேர்த்தும் போது அரிப்புத்தன்மை குறையும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த புளி சேர்க்குறேன். அரிப்புத்தன்மை இல்லைன்னா இந்த புளி கூட ஆப்ஷனல் தான். இப்போ இதை எடுத்துட்டு நம்ம அடுத்தது மிளகாய், அந்த எண்ணெயே போதுமானது. அந்த எண்ணெய் இருக்கிற எண்ணெயிலே மிளகாயை மொறு மொறுன்னு வறுத்துக்கலாம். முக்கால்வாசி மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறமா இந்த கறிவேப்பிலையும் சேர்த்து எல்லாம் மொறு மொறுன்னு நல்லா வறுத்துக்கோங்க. பிரண்டை வந்து நம்ம கை கால் மூட்டு உடம்புல எப்படி ஜாயின்ட்ஸ் இருக்கோ அதே மாதிரி இருக்கனால அது சாப்பிடும்போது அந்த உணவை சேர்த்துக்கும் போது அதுக்கெல்லாம் அது கை கால் உடம்புகளுக்கான எலும்புகளுக்கு ஜாயின்ஸுக்கு பலம் கொடுக்கும். ஸோ நம்ம இதை உணவை அடிக்கடி நம்ம சேர்த்துக்கிறது நல்லது. இப்போ நம்ம ஏற்கனவே பொடி கொடுத்துருக்கேன். இதில் நாங்கள் வடகம் செய்து வச்சுக்குவோம். என்னுடைய பதிவு பார்த்திங்கன்னா தெரியும். வடகம் செய்து வச்சுக்கிட்டோம்னா எப்போ நினச்சாலுமே செய்யலாம். பிரண்டை கிடைக்காத சீசன்லையும் நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ நான் கடைசியாக உப்பு போட்டும் ஒரு வறுத்துட்டு அப்படியே தட்டில் வாட்டி ஆற வச்சாச்சு. கொஞ்சம் நல்லா ஆறட்டும். ரொம்ப ஆறாமல் அது மொறு மொறுன்னு இருக்கும் பக்குவத்திலே என்ன பண்ணுங்கள், நான் அப்படியே ஃபஸ்ட்டு வந்து எள்ளு தவிர மீதி எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன ஜாலியும் போடலாம். நான் பெரிய ஜால் அட் அ டைம் போட்டுட்டேன் நான். ஆனால் நீங்கள் எப்படி வேணால் உங்களுக்கு சௌகரியம் தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுக்கலாம். போட்டு எடுத்துட்டா இப்போ இது வந்து நல்லா கொஞ்சம் நார் உடையதாக, நார் சத்து அதிகமாக இருந்தனால கொஞ்சம் நார் நாராக தெரியுது, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ இந்த பொடியும் இன்னும் கொஞ்சம் நார் தெரிஞ்சதுனால திருப்பி இன்னும் கொஞ்சம் மிக்சியில் போட்டு நல்லா ஆற வைங்க. ஆற வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுக்கிட்டா ரொம்ப நம்ம டக்குன்னு இட்லிக்கு பொடியாக இதை போட்டு தொட்டுக்கலாம், சாதத்தில் பிசைஞ்சிக்கலாம். நாங்கள் நைட்டில் கொஞ்சம் சாதம் மிச்சம் இருந்தால் நல்லெண்ணெய் விட்டு இந்த பொடி போட்டு பிசைஞ்சு ஆளுக்கு ஒரு உருண்டை பிடிச்சி சாப்பிட்ருவோம். ஏன்னா உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறதுனால. ஸோ இந்த மாதிரி பொடி ஊறுகாய் இருந்துட்டுன்னா நமக்கு நம்ம உடம்புக்கு உணவே மருந்துன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த பிரண்டையை நம்ம நினைக்கும் போது எடுத்து சாப்பிட்லாம். உனக்கு உங்கள் எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கும். அடுத்த பதிவில் நான் ஊறுகாய் செய்து கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.